வாகனங்களை நிறுத்தி சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் வேலாயுத பெருமாள் இணைப்பில் இருக்கிறார். வேலாயுத பெருமாள், என்ன காரணத்திற்காக வாகனங்களை நிறுத்தி தற்பொழுது காவல்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள்? விவரங்கள் என்ன?
கண்டிப்பாக அதாவது தமிழ்நாடு முழுவதும் கனிம வள கொள்ளை மற்றும் அளவுக்கு அதிகமாக பாரம் ஏற்றி போகக்கூடிய வாகனங்களை வந்து தடுத்து நிறுத்தி சோதனை பண்ண வந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று தமிழ்நாடு மற்றும் கேரளா மாநிலத்தின் எல்கையான நெல்லை நாகர்கோயில் தேசிய நெடுஞ்சாலையில் ஆரல்வாய்மொழி சோதனை சாவடி மற்றும் கேரளாவை ஒட்டியுள்ள களியாக்காவிளை சோதனை சாவடிகளில் போலீசார் தீவிர காவல் போலீசார் வந்து தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதன் ஒரு பகுதியாக நெல்லையிலிருந்து திருவனந்தபுரம் நோக்கி செல்லும் வாகனங்களை வந்து நாகர்கோயில், அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தின் எல்கை எல்கை தொடக்கமான ஆரல்வாய்மொழி சோதனை சாவடியில் அதனுடைய ஆரல்வாய்மொழி காவல் ஆய்வாளர் அன்பு பிரகாஷ் தலைமையில் மூன்று குழுக்களாக பிரிந்து சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் அவ்வழியாக வரும் நூற்றுக்கணக்கான கனரக வாகனங்களை வந்து சோதனை செய்து வருகிறார்கள். இதில் அவர்கள் கொண்டு வரும் ஆவணங்கள் மற்றும் அளவுக்கு அதிகமாக பாரங்களை ஏற்றி செல்கிறார்களா போன்ற பல ஆவணங்களை சோதனை பண்ணி வருகிறார்கள். மேலும் குறிப்பாக அனைத்து வரக்கூடிய அனைத்து பாரம் ஏற்றி வரும் கனரக வாகனங்களும் அப்பகுதியில் உள்ள எடை போடும் இயந்திரம் உள்ள பகுதியை கொண்டு சென்று உரிய அளவுக்கு தான் எடை கொண்டு செல்கிறார்களா என்றும் சோதனை செய்து வருகிறார்கள். மேலும் இதில் அளவுக்கு அதிகமாக பாரம் ஏற்றி வந்த சுமார் பத்துக்கும் மேற்பட்ட தாரஸ் லாரிகளையும் பறிமுதல் செய்ததோடு தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். குறிப்பாக இந்த நடவடிக்கையானது வந்து தொடர்ந்து நடைபெறும் என்றும் கேரளா மாநிலத்துக்கு செல்லும் அனைத்து வாகனங்களையும் தீவிர சோதனைக்கு பின்னரே தாங்கள் அனுப்பி வைப்பதாகவும் காவல்துறை வட்டாரம் சார்பாக தெரிவித்துள்ளார்கள்.
விவரங்களுக்கு நன்றி வேலாயுத பெருமாள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.